வர பெண்ணுக்கு பாதுகாப்பே கிடையாதா? அதுதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. குழந்தை என்ன பண்ணுச்சு? பிறந்த குழந்தைய அந்த வார்டுல வைக்க முடியல, வார்டு பாய் வந்து அவன் வேலையை காட்டு. பிள்ளைங்க கிட்ட என்ன ஆபாசத்தை பாத்தீங்க? அதுதான் எனக்கு இப்ப ரீசெண்டா ஒரு ஒன் வீக் பிஃபோர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல அந்த பிள்ளைங்க போய் விளையாண்டுருக்கு. அந்த பிள்ளைங்க கிட்ட அவன் மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்பிஹேவ் பண்ணி இப்ப போக்சோல உடனே நாங்க போய் ரிமாண்ட் பண்ண. வணக்கம்
மேடம், நம்ம எதை பற்றி ப பேச போகிறோம் அப்படின்னா, உண்மையிலே ஒரு மிகவும் வருந்தத்தக்க ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெண் வந்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவி லவ் பண்ணல அப்படிங்கிறதுக்காக ஒருதலை காதல்னால அந்த பையன் வந்து பேனா கத்தியை கொண்டு அந்த பொண்ணோட முகத்துல வந்து கிச்சு ரொம்ப கொடூரமான ஒரு செயல் நடந்திருக்கு. அதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை பாக்குறீங்க, லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. ஆஹ் எல்லாரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அப்பதான் நம்ம அடுத்தடுத்த அப்டேஷன் தொடர்ந்து பண்ண கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இந்த விஷயத்துக்கு போலாம். நம்ம கடலூர் மாவட்டத்துல ஒரு பள்ளி மாணவி, பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி, ஒரு தலை காதல், அதாவது அந்த பையனுக்கு அந்த தாக்குனாம்ல அந்த கொடியவனுக்கு வந்து ஒரு தலையா ஒரு வருஷமா காதல் இருந்திருக்கு. அவ வந்து பின்தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கான் அந்த மாணவிய. கடைசியில என்ன ஆச்சுன்னா அந்த மாணவி கிட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது, இல்ல எனக்கு விருப்பம் இல்ல உங்க மேல அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கு.
ஆமா, அது வந்து படிக்கிற பொண்ணு, அதுக்கு படிப்புல கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கு, எனக்கு இது இது மேலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு.
படிக்கிற பொண்ணு
ஸோ இதுக்கு
அதுதான் இதுக்கு அந்த மாணவன் பேனா கத்திய வச்சு மூஞ்செல்லாம் சர்ற மாதிரியா.
மாணவன் இல்லை மேடம், அவன் ஒரு கொடியவன், அவன் குற்றவாளி அவன்.
ஆமா, குற்றவாளி. ஆமா, அவன் வந்து ஒரு சமூக துரோகி அப்படின்னு தான் சொல்லணும். அவன் வந்து இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணியிருக்கான் அந்த பிள்ளைய. அது எப்படி சொல்லனே எனக்கு தெரியல. ஏன்னா என்னதான்டா பிரச்சனை ஆஹ் உங்களுக்கெல்லாம் அந்த இந்த மாதிரி ஒரு பிள்ளைய கூட ஒரு பெண்ணை கூட ஆஹ் ஒரு கருவறையில இருந்து கல்லறை வர பெண்ணுக்கு பாதுகாப்பே கிடையாதா? ஆஹ் அதுதான் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி பாலியல் வழக்கு அதெல்லாம் ரொம்ப அதிகரிக்க காரணம் வந்து ஆடை கலாச்சாரம். நாங்க பெண்களோட ஆடை கலாச்சாரம் நாங்க அங்க தெரியுது இங்க தெரியுது, அதான் அங்க கை வச்சா இங்க கால் வச்சா,
இல்ல, இந்த பொண்ணு யூனிஃபார்ம் மட்டும் தானே போட்டுட்டு போயிட்டு வருது.
அதுதான் சொல்றேன். இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு? நீங்க உடனே அப்படி பிளேம் பண்ணி மறைச்சிருந்தீங்க பொண்ணுங்களை. ஆனா உனா பெண்ணியம் பேசுறாங்க, ஆடை கலாச்சாரம் அது சரி. நீங்க இது ஸ்கூல் படிக்கிற பொண்ணு என்ன பண்ணுச்சு? யூனிஃபார்ம்ல தானே இருந்திருக்கு அது. ஆஹ் இது பிறந்த குழந்தை என்ன பண்ணுச்சு?
ம்.
பிறந்த குழந்தைய அந்த வார்டுல வைக்க முடியல, வார்டு பாய் வந்து அவன் வேலையை காட்டுதான்.
இது ஒ- இது சின்ன பிள்ளைகள் அப்பார்ட்மெண்ட்ல எத்தனை அம்மா அப்பா அஹ், அவங்களோட பிழைப்புக்காக ஐடில அங்க அங்கன்னு வேலை பார்த்து பிள்ளைங்க கூட நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம அவங்களோட தொழிலை பார்த்துட்டு ஓடுதாங்க பிள்ளைகளுக்காக, வாழ்க்கைக்காக.
அவங்களுடைய வாழ்க்கைக்காக.
ஆஹ் பிள்ளைகளை நல்லபடியா வளர்க்கணுமே அப்படிங்கிற ஒரு இதுல போறாங்க. ஆனா அந்த பிள்ளைகள அங்க வேலை பாக்குற வாட்ச்மேனு இப்ப ரீசெண்டா ஒரு ஒன் வீக் பிஃபோர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல அந்த பிள்ளைங்க போய் விளையாண்டுருக்கு. அந்த பிள்ளைங்க கிட்ட அவன் மிஸ்யூஸ் பண்ணி மிஸ்பிஹேவ் பண்ணி இப்ப போக்சோல உடனே நாங்க போய் ரிமாண்ட் பண்ண வச்சுட்டோம். சோ அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க என்னடா பண்ணுச்சு உங்களுக்குலாம்? ஆ? நீங்க சொல்றீங்க அப்படி இப்படின்னு, சின்ன பிள்ளைங்க கிட்ட என்ன ஆபாசத்தை பாத்தீங்க? அதுதான் எனக்கு புரியவே இல்லை. அ, வ- அன்னைக்கு மு- இதுக்கு முன்னாடி உள்ள நியூஸ் என்னடான்னா அந்த மூதாட்டி ஒருவர், அ, அவங்க கிட்ட எல்லாம் என்ன ஆபாசத்தை நீங்க பாத்தீங்க? அப்ப இது யார் மேல பிரச்சனை?
இல்ல, இந்த சமுதாயத்துக்கு வந்து இந்த மதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆஹ் ஊக்கமா இருக்கா மேடம் இந்த மாதிரி குற்றச்செயல்களுக்கு?
மது, அந்த மது விஷயம்தான் பெரிய தூண்டுகோலா இருக்கு. இந்த மாதிரி ட்ரிகர் பண்றது யங்ஸ்டர்ஸையும் சரி ஏஜ்டு பர்சன்ஸையும் சரி. இந்த போக்சோல எல்லாம் முக்காவாசி ஐம்பது அறுபது வயசுக்கு மேல உள்ளவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஆ? அப்ப அதெல்லாம் என்ன? உங்களுக்கு வாழ்ந்த காலங்கள் முடிஞ்சு போச்சு. நீங்க சின்ன பிள்ளைங்களை சீண்டணும்னா அதுக்கு என்ன காரணம்?
இல்ல, பாண்டிச்சேரியில ஒரு பெண்ணை குழந்தைய கற்பழிச்சு கால்வாயில தூக்கி போட்டு அந்த விஷயத்துல ஈடுபட்ட இளைஞ அந்த சிறுவர்களும் இருக்காங்க.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா அது முழு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ள ஒரு முதியவர் தான்.
ஆமா, அதனால சொல்றேன், அந்த மதுவை ஒழிச்சாதான் நம்ம வந்து நம்ம சமுதாயம் வந்து உருப்படும். இது இதுதான் முக்கியமான காரணமா படுது. மது, போதை, கஞ்சா அதெல்லாம் எவ்வளவு தூரம் ஒழிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ஒழிக்க ஒவ்வொரு பொதுமக்களும் ஸ்டாண்ட் எடுக்கணும். இது வந்து இந்த குற்றங்கள் வந்து வெளியில இருந்து வர்றது இல்ல, நம்ம வீட்ல இருந்து தான் தொடங்குது. நம்ம வீட்ல உள்ள பசங்க, நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்ல உள்ள பசங்க, அவங்க அவங்கள வந்து ஒழுங்கா நம்ம பாதுகாத்துக்கணும். தப்பான வழியில போறாங்களா, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்றாங்களா, நீங்க சொல்லுங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க, அந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்குப்பா. இப்போ போக்சோ, உமன் ஹராஸ்மெண்ட், அது இதுன்னு எவ்வளவு வழக்குகள் இருக்கு. ம்? ஆனாலும் இப்படி போறவன் வந்து சுய புத்தி உள்ளவன் போக மாட்டான். இவ்வளவு தூரம் அப்ப வழக்கோட பின்னணி தெரிஞ்சு சுய புத்தி உள்ளவன் போக மாட்டான். அப்ப அவன்கிட்ட ஏதோ ஒரு ட்ரக் அடிக்ஷன் இருந்திருக்கும், அவனை ட்ரிகர் பண்ணி விடுது தேவையில்லாம. அதை ஒழிச்சாதான் இந்த மாதிரி சமூக சீர்கேடுகளை தவிர்க்க முடியும் நம்ம. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எந்த ஃபீல்டுலயும் பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடையாது, ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஆஹ் அந்த லா ஆஹ் நம்ம மெடிசின் படிச்ச ஒரு பொண்ணு கல்கட்டா சாரி கொல்கத்தால அந்த பொண்ணு வந்து இது பண்ணி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்க. அப்புறம் ரீசெண்டா இப்போ லா காலேஜ்ல ஒரு ஸ்டூடெண்ட் கேங் ரேப் பண்ணி. இப்போ சட்டம் படிக்கணும்னா சாதாரண பெண்களால முடியாது, ஒரு துணிஞ்ச ஒரு ஒரு போல்டான ஒரு பெண்களால தான் முடியும். சோ அவங்க துணிஞ்சுதான் அந்த ஃபீல்டை எடுக்கிறாங்க. நம்ம வந்து சமூகத்துல உள்ள அநீதிகளை தட்டி கேட்கணும், சட்டத்தின் மூலமா போராடணும் மக்களுக்காண்டின்னு சொல்லிட்டு தான் துணிஞ்சு அந்த ஃபீல்டு எடுக்கிறாங்க. ஆனா இந்த லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கே பாதுகாப்பு இல்ல, சட்டம் பயிலும் மாணவிகளுக்கே பாதுகாப்பு இல்லையே. அப்ப உங்களை என்னதான்டா செய்யறது நாங்க? எங்களுக்கு புரியல. நீங்க வந்து அப்போ வந்து பெண்கள் எந்த ஃபீல்டுலயுமே இது பண்ண முடியாதா? எந்த ஃபீல்டுக்கு போனாலும் நீங்க வந்து எங்களை காம பொருட்களா காட்சி பொருட்கள் பொருட்களா தான் பாப்பீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. ஆஹ் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் எவ்வளவு கனவுகளோட, அந்த பள்ளி மாணவி எவ்வளவு ஒரு கனவோட ஸ்கூலுக்கு போயிருக்கு. ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் பிரச்சனை, வரதட்சணை கொடுமை, மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை. இந்த போன வாரம் அந்த ரித்தன்யா பொண்ணு, அந்த பொண்ணு லைஃப்ல எவ்வளவு ஹாப்பியா இருந்த பொண்ணு இப்படி அதோட லைஃபை எண்ட் பண்ணிக்கிச்சு, சூசைட் பண்ணி. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கைனா, பேரண்ட்ஸ் கூட இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு ஹராஸ்மெண்ட் இருந்தா பிள்ளைங்க எப்படி தாண்டா பெண்கள் வாழ முடியும் சமுதாயத்துல? பெண்களே இப்போ இனி பிறக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு தான் எடுக்கணும். ஃபுல்லா ஆண்களா இருங்க, பெண்களே வேண்டாங்கிற ஒரு நிலைமைக்கு தான் இப்போ நம்ம சமுதாயம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பாலியல் சீண்டல், துன்புறுத்தல், கொலை மிரட்டல், இழிவுபடுத்துறது. ஏ ஒரு பொண்ணு வந்து உனக்கு ஓகே சொல்லலையா, ஏ அவ கேரக்டர் அப்படி, கேரக்டர் அசாசினேஷன். நீங்க ஒரு பொண்ணை தாக்குறது எப்படி? ஒண்ணு செக்ஷுவலா ஹராஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க. உங்களுக்கு கூட கோஆபரேட் பண்ணுனா அவளை செக்ஷுவல் செக்ஷுவல் ஹராஸ் பண்ணி கெடுத்து குட்டிச்சோராக்கி கொன்றுதீங்க அந்த பிள்ளைய. இல்ல உங்களுக்கு அடி பண்ணியல அப்படின்னா ஒண்ணுக்குள்ள கொல்றீங்க, குத்துறீங்க, ஆசிட வீசுறீங்க. அப்படியும் இல்ல நான் வந்து தைரியமான பொண்ணுன்னு நிரூபிச்சானா உடனே கேரக்டர் அசாசினேஷன். அவளுக்கு அவன் கூட தொடர்பு, இவளுக்கு இவன் கூட தொடர்பு. இந்த மாதிரி பெண்களை வந்து அடிமைப்படுத்தணும்னே ஒரு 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 கூட்டம் அலையுது. அந்த கூட்டத்தை நம்ம என்னன்னு நான் சட்டத்தின் மூலமா எதிர்கொள்ளணும். சோ எல்லா பெண்களும் தைரியமா இருக்கணும். நான் என்ன சொல்ல வரேன், இந்த இந்த பெண்களுக்கெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதா, நீங்க ஏதாவது ஒரு சின்ன ஆயுதம் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் வச்சுக்கோங்க. ஆயுதம்னா அப்படி இப்படி எல்லாம் கிடையாது, ஒரு சின்ன சேஃப்டி மெஷர்ஸ் வந்து சொல்றாங்களா பெப்பர் ஸ்ப்ரேன்னு, அதெல்லாம் ஒரு பாதுகாப்பு கருவியா தான் சொல்றாங்க பெண்களுக்கு. தேவையில்லாம யாராவது உங்ககிட்ட வம்பு இது பண்ணும்போது உங்களை தற்காப்பு பண்ணிக்க இந்த மாதிரி மெஷர்ஸ் யூஸ் பண்றது. சோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, அந்த ஐடி ஒர்க் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, சாரி ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ் கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. ஈவன் இப்போ இப்போதைக்குள்ள இதுல ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வைக்கணும். இந்த மாதிரி பொறுக்கி புறம்போக்குகள்லாம் இந்த மாதிரி வந்து வேலையை கட்டுது. உம் சோ இதெல்லாம் ஒரு கண்டிக்க தகுந்த விஷயம். அந்த பையனுக்கெல்லாம் க- கண்டிப்பா எப்படி அந்த பொண்ணு எயிட்டீன் இயர்ஸ் பிலோ தான் இருக்கும். போக்சோல உள்ள போயிட்டு அவனை வெளி வராத வர முடியாத அளவுக்கு அவனுக்கு என்னன்னு பனிஷ் பண்ணணும் நீதிமன்றம்.
கண்டிப்பா மேடம். இது ஒரு மிகப்பெரிய பே பேசு பொருளா இருக்கக்கூடிய விஷயம். இதை நம்ம தான் ஃபர்ஸ்டா பேசியிருக்கோம். உண்மையிலேயே மிகப்பெரிய நன்றி மேடம், மிகப்பெரிய நன்றி.
நன்றி சார்.